அங்க ஒரு முனிவர் தவம் பண்ணிட்டு இருக்காரு. அங்க ஒரு படை வீரன் வர்றான். அவருடைய தவத்தை கலைச்சு, குருவே எனக்கு சாத்தானையும் கடவுளையும் ஒரே நேரத்துல காட்ட முடியுமான்னு கத்தி கேட்டிருக்கான். தன்னுடைய தியானம் கலைஞ்ச அந்த கோபத்தோட முனிவர் திரும்ப திட்டிருக்காரு. அறிவு இருக்காடா உனக்கு? ஒருத்தர் தவம் பண்ணிட்டு இருக்கானே, தியானம் பண்ணிட்டு இருக்கானே, இந்த நேரத்துல வந்து இப்படியா கத்தி கேட்ப? அறிவில்லாத உன்னையெல்லாம் யாரா படையில சேர்த்தது? நீ எல்லாம் ஒரு போர் வீரனான்னு அவனை திட்டுறாரு. இப்ப தன்னை திட்டிய மனிதரை பார்த்த உடனே அவனுக்கு கோவம் வருது. உடனே தன்னுடைய வாளை உருவி, நான் யார் தெரியுமா? இந்த நாட்டினுடைய படை தளபதி, உன் தலையை வெட்ட போறேன் பாருன்னு அவருடைய கழுத்துல அந்த கத்தியை வைக்கிறான். இப்ப அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், இப்பொழுது சென்று கண்ணாடியை பார், உன் முகத்தில் சாத்தான் தெரிவான்னு அவர் சொல்லியிருக்காரு. உடனே தன்னுடைய தவறை உணர்ந்து வாளை கீழே போட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கான். என்னை மன்னிச்சிருங்க குருவேன்னு கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்கிறான். அப்ப அவர் சொல்றாரு, இப்பொழுது சென்று கண்ணாடியை பார், உன் முகத்தில் கடவுள் தெரிவார். அன்பு உன்னிடம் இருக்கும்போது கடவுள் தெரிகிறார். கோபம் உன் கண்ணை மறைக்கும் போது சாத்தான் தெரிகிறான். இந்த உலகத்தில் கடவுள் உனக்கு போடும் ஓட்டு எப்பொழுதும் சாதகமாய் இருக்கிறது. சாத்தான் உனக்கு போடும் ஓட்டு எப்பொழுதும் பாதகமாய் இருக்கிறது. மூன்றாவது ஓட்டான உன் ஓட்டு தான் நீ அன்பை கொண்டு போட போகிறாயா, கோபத்தை கொண்டு போட போகிறாயா என்பதை பொறுத்து அமைகிறது. உனக்காக நீ போடும் அந்த ஓட்டு தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று குரு சொன்னாராம்.